OTT தளத்துல வெளியான மலையாள திரைப்படம் ஸ்தனார்த்தி ஸ்ரீ குட்டன் அப்படிங்கிறதான். இந்த படம் வகுப்பறைகள்ல மாணவர்கள் அமரக்கூடிய இருக்கைகள்ல முதல் பெஞ்ச், லாஸ்ட் பெஞ்ச் இப்படிங்கிற இந்த பிரிவினை அவங்களுக்கு உளவியல் ரீதியா சில சுமையான அனுபவங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய தாக்கத்திற்கு பிறகு கேரளால பல ஸ்கூல்ஸ்லயுமே மாணவர்களோட இருக்கைகள் அப்படிங்கிறது ஒன்றன் பின் ஒன்றா இருந்ததை மாத்தி தற்போது அரைவட்ட வடிவமா மாத்தி இருக்கிறாங்க. இந்த மாற்றம் அப்படிங்கிறது பள்ளி மாணவர்களிடையே உளவியல் ரீதியா நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும், இதனால இத மேலும் பல பள்ளிகள் பின்பற்ற தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ கேரளா அடுத்து தமிழ்நாட்டிலுமே அரசு பள்ளிகள்ல மாணவர்களோட இருக்கைகளை பா வடிவத்துல மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கு. இது தொடர்பா அனைத்து பள்ளிகளுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்குமே பள்ளி கல்வித்துறையினுடைய சார்புல சுற்றறிக்கை கூட அனுப்பப்பட்டிருக்கு. இந்த மாற்றத்தின் மூலமா இனிமேல் லாஸ்ட் பெஞ்ச் அப்படிங்கிறது இருக்காது. பா வடிவ அமைப்பு மூலமா கல்வியில கவனத்தை அதிகரிக்க முடியும். மாணவர்களுமே ஒருவரை ஒருவர் பாக்குறது, ஆசிரியர்களை கவனிக்க வசதியா இந்த மெத்தடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை சார்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்னாடி இருந்த அந்த ஒன்றின் பின் ஒன்றா வரிசையில அமர வைக்கக்கூடிய மெத்தட் இருக்கு இல்லையா, அது வந்து சேட்டை செய்யற மாணவர்களோட அடிப்படையிலேயோ அல்லது நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்காத மாணவர்கள் இந்த அடிப்படையிலேயோ அமைக்கப்பட்டது கிடையாது. மாணவ மாணவியர்களுடைய அந்த உயரம் அடிப்படையில வச்சுதான் அந்த மெத்தட் அப்படிங்கிறது முன்பு வடிவமைக்கப்பட்டது. அதாவது உயரம் குறைந்த மாணவர்கள் முன் வரிசையிலையும் உயரம் அதிகமான மாணவர்களை பின் வரிசையிலையும் அமர வைக்கிறது தான் வழக்கமா இருந்துச்சு. காலப்போக்குல அது எப்படி மாறுச்சு அப்படின்னா, அந்த முன்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் ஆட்டோமேட்டிக்காவே ஆசிரியர்களினுடைய அந்த கவனத்துக்குள்ள வருவாங்க. அப்போ எப்போதுமே அவங்க அந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தக்கூடியவங்களா மாறிடுவாங்க. அதுவே அவங்களோட இயல்பா மாறும். சோ அவங்க நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களா மாறுவாங்க. ஆனா பின்வரிசையில இருக்கக்கூடிய மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களினுடைய கவனம் அப்படிங்கிறது அவ்வளவா இருக்காது. சோ அவங்க மாணவர்கள் தானே, எப்பொழுதுமே தங்களை தாங்களே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது இல்லையா? அப்படிங்கிறப்போ அவங்க சில சேட்டைகளை செய்வாங்க, அவங்களோட கவனம் குறையும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டுமே பின்னாடி அமர்ந்து தெரியாம செய்துட்டே இருப்பாங்க. இது காலப்போக்குல அதிகரிக்க அதிகரிக்க சேட்டை செய்யக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இயல்பு அவங்களுக்குள்ள இயல்பாவே உருவாகிடும். இதுதான் இந்த பழைய மெத்தடினுடைய ஒரு பின்புலம். சரி, இப்போ இந்த மாதிரி இருக்கைகளை வந்துட்டு அரைவட்ட வடிவத்திலேயோ அல்லது பா வடிவத்திலேயோ மாற்றி அமைக்கிறாங்க. இப்ப சொன்ன மாதிரியே இந்த மாதிரி சில நன்மைகள் எல்லாமே இதுல கிடைக்கும். இதோடவே இன்னும் சில விஷயங்களை செயல்படுத்தும் போது இன்னுமே மாணவர்களை வந்து கல்வியில சிறந்தவர்களா வந்து உருவாக்க முடியும்.
அதாவது
கிளாஸ் ரூமில் பொதுவாகவே ஒன் வே கம்யூனிகேஷன் மாதிரி ஆசிரியர் மட்டுமே ஒரு 45 நிமிடத்துக்கு ஒரு டாப்பிக்கை நடத்திட்டு போகிறது அப்படின்னு இல்லாமல் அந்த டாபிக் சம்மந்தமாக மாணவர்கள் முன்கூட்டியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் வந்து கிளாஸ் ரூமில் ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த டாபிக் சம்மந்தமாக டீச்சர் எலாபரேட்டடாக டீட்டெயில்டாக அந்த சப்ஜெக்டை வந்து எடுக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த டாப்பிக்கை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அது சம்மந்தமாக டீச்சர் கிளாஸ் ரூமில் சொல்லாத சில விஷயங்களை மாணவர்களே தேடி கற்றுட்டு வந்துட்டு அதை வந்து கிளாஸ் ரூமில் ஷேர் பண்ணுறது. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும், தேடல் அதிகரிக்கும், அதோட ஆராய்ச்சி போன்ற விஷயங்களுக்குமே மாணவர்களை இது ஊக்குவிக்கும். மனப்பாடம் செய்யறது அப்படிங்கிற மெத்தடை மாத்தி மாணவர்கள் மனசுல ஒரு டாபிக் சம்பந்தமான அவங்க பாக்குற கேட்கிற எல்லா விஷயங்களுமே பதிவாகும்.
அடுத்தது சிலபஸ். ஒரு குறிப்பிட்ட வயசுல இருக்கக்கூடிய மாணவர்களால ஒரு குறிப்பிட்ட அளவு பாடத்திட்டங்களை மட்டும்தான் அவங்களால கத்துக்க முடியும். இதுதான் வந்துட்டு உளவியல் ரீதியான ஒரு புரிதல். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வகுப்புக்குமே நீங்க பாடத்திட்டங்கள் அமைக்கும் போது அது சார்ந்த வல்லுநர்களை நீங்க வச்சுட்டு பாடத்திட்டங்களை அமைக்கணும். இந்த வயதுல இந்த மாணவர்களுக்கு இவ்வளவு பாடத்திட்டம் போதுமானதா இல்லையா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு பாடத்திட்டங்களை ஒரு லிமிட்டடா வைக்கணும். லிமிட்டெட் சிலபஸ் அப்படிங்கிறது தான் ஒரு தரமான கல்விக்கு வந்து அடிப்படையா அமையும். அடுத்ததா மாணவர்களுக்கு பிஇடி பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விளையாட்டு சார்ந்த விஷயங்களுக்கு அவங்கள அனுமதிக்கிறது. ஒரு நாள்ல கம்பல்சரியா ஒவ்வொரு வகுப்புமே வந்துட்டு ஒரு 45 நிமிடங்கள் வந்து விளையாட்டுக்கு அனுமதிக்கப்படும் போதுதான் அந்த மாணவர்களுக்கு கற்றல் திறனுக்கான அந்த ஆர்வம் இது எல்லாமே வந்துட்டு அதிகரிக்கும்.
அடுத்ததா மாணவர்கள் கத்துக்கிட்ட கல்விக்கும் கல்வியை முடிச்சதுக்கு அப்புறம் வேலை வாய்ப்புன்னு வரும்போது அங்க ஏற்படக்கூடிய தேவை இருக்கு இல்லையா, அதுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு கேப் இருக்கும். உதாரணமா சொல்லணும்னா இப்ப கடந்த 2-3 வருடங்களா ஏஐ அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதா மாறி இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு துறைகளிலுமே சில மாற்றங்கள் ஏற்படும் ஒவ்வொரு காலகட்ட இடைவெளியில. அப்போ அந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி அந்த மாற்றங்களை சிலபஸ்ல கொண்டு வரக்கூடியது அப்படிங்கிறது வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கும் முக்கியமானதா பார்க்கப்படுது. எனவே சிலபஸ் அப்படிங்கிறது தேவைக்கேற்ப மாற்றி அமைக்கக்கூடியதாகவும் இருக்கணும்.
மாணவர்களோட இருக்கைய பா வடிவத்துல அமைச்சாலும் சரி, அரைவட்ட வடிவத்துல அமைச்சாலும் சரி, அவங்க அமரக்கூடிய இடத்த ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஒரு முறை மாத்திட்டே இருக்கணும். அப்பதான் ஒரு வகுப்புல இருக்கக்கூடிய எல்லா மாணவர்கள் கூடயுமே மிங்கிள் ஆகக்கூடிய அந்த ஒரு பழக்கம் அப்படிங்கிறது வந்து அந்த மாணவர்களுக்கு உருவாகும்.
இந்த மாதிரி திரைப்படங்களை பார்த்து நல்ல விஷயங்களை செயல்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலுமே மாணவர்களினுடைய உளவியல் ரீதியான அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு காணக்கூடிய வகையில் ஒரு எக்ஸ்பர்ட் டீமை உருவாக்கி அது சார்ந்த தீர்வுகளை கண்டுபிடிக்கும் போது அது மிகப்பெரிய அளவுலையும் முழு அளவுலையும் பலன் தரதா இருக்கும். காரணம், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது கல்வியை சார்ந்து தான் அமையும்.